இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 பேதுரு அதிகாரம் 2 வசனம் 24. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நமக்காக அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், பாடுகளை அனுபவித்தார். அவருடைய சரீரமெல்லாம் பிற்கப்பட்டது. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக மரித்தார், நமக்காக மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். பிரியமானவர்களே, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், அவருடைய தழும்புகளால் நம்மை குணமாக்கி இருக்கிறார். ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதியினால நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இயேசுவின் தழும்புள்ள கரம், கல்வாரி சிலுவையில நமக்காக அடிக்கப்பட்ட அவருடைய ரத்தம் உங்க பலவீனங்களை நிச்சயமாக மாற்றும். ஒரு வாலிபனுடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். இந்த வாலிபனுடைய தாய் தகப்பனார் ஆண்டவரை அறிந்தவர்கள். ஆனால் அந்த வாலிபனோ ஆண்டவரை அறிந்திருந்தும் ஒரு பெயர் கிறிஸ்தவனாக காணப்பட்டான். அந்த வாலிபனுக்கு திடீரென சரீரத்துல பலவீனம் வந்தது. 2 கிட்னியில ஒரு கிட்னி முழுவதுமாக அழுகி போன நிலைமையில காணப்பட்டது. சரீரமெல்லாம் வேதனை, வயிற்று வலியினால் அந்த வாலிப மகன் மிகவும் கஷ்டப்பட்டானாம். ஒரு பக்கம் கிட்னியில பலவீனம், இன்னொரு பக்கம் மஞ்சள் காமாலை வியாதியினால சரீரம் எல்லாம் ரொம்ப வேதனையோடு அந்த வாலிப மகன் காணப்பட்டிருக்கிறான். பிரியமானவர்களே, தன்னுடைய தாயாரின் வற்புறுத்தலின்படி ஒரு ஆலயத்துல 3 நாள் மீட்டிங்கு கடந்து போனான் அந்த வாலிபன். நடந்த ஒரு காரியம், அந்த மீட்டிங்ல அநேக அற்புதங்கள், அநேக அதிசயங்கள் நடந்ததை அந்த வாலிபன் பார்த்து கொண்டிருந்தான். அநேக பிசாசுகள் ஓட ஆரம்பித்தது. இந்த வாலிபன் பார்த்து கொண்டிருந்த அந்த வாலிபனுக்கு, இவர்கள் நம்மை ஏமாற்றுகிறார்கள், நம்மை வஞ்சிக்கிறார்கள், இவர்கள் நாடகம் ஆடுகிறார்கள், இந்த மிராக்கள் எல்லாம் போய் இப்படியாக பிசாசு ஓடுகிறதெல்லாம் பொய்யானது என்று சொல்லி தன்னையே குழப்பி கொண்டிருந்தானாம். நடந்த காரியம், 3வது நாள் மீட்டிங்ல தனக்குள்ளாக அவன் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க ஆரம்பித்தான். ஆண்டவரே, அநேக பேருக்கு நீர் அற்புதத்தை செய்கிறீர், அநேக பிசாசுகள் ஓடுகிறது, அநேக வியாதிகள் மாறுகிறது, நீர் ஜீவனுள்ள தெய்வமானால் என்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு என்னுடைய வயிற்று வலி மாற வேண்டும், இல்லை என்றால் நான் தற்கொலை பண்ணி மரித்து விடுவதுதான் என்னுடைய முடிவா இருக்கிறது என்று சொல்லி அந்த வாலிப மகன் தீர்மானம் பண்ணி தொடர்ந்து இருதயத்துல ஜெபிக்க ஆரம்பித்தான். நடந்த காரியம், 3வது நாள் மீட்டிங் முடிந்தது. எல்லாரும் கடந்து போக வேண்டிய அந்த சூழ்நிலையில போதகர் கடைசியாக இன்னும் ஒரு விஷயம் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபித்து கொண்டே கரெக்டா அந்த வாலிப மகனுடைய பக்கத்துல வந்த போதகர் அந்த வாலிப மகனுடைய வயிற்று பகுதியில கை வைத்து ஜெபித்தாராம். நீ மனதுக்குள்ளாக ஜெபித்து கொண்டிருக்கிற ஆண்டவர் அவர் ஜீவன் உள்ளவர். உன்னுடைய வியாதியை அவர் சிலுவையில சுமந்திருக்கிறார். ஒன்றை உனக்கு இப்பொழுது ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார் என்று சொல்லி அந்த போதகர் ஜெபித்த மாத்திரத்துல இந்த வாலிப மகனுடைய வயிற்று பகுதியில் இருந்த அந்த பலவீனம் மாறியது. அப்பொழுதே பரிபூர்ண சுகம் அந்த வாலிப மகன் பெற்றுக்கொண்டானாம். பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை குணமாக்கும், உங்களுடைய பலவீனங்களை மாற்றும். நிச்சயமாக இன்றைக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல செய்வார். விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களுக்காக அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், பாடுகள் பட்டீரப்பா. உம்முடைய தழும்புகளால் எங்களை குணமாக்கி இருக்கிறீர். தேவ பிள்ளைகள் எந்த பலவீனத்தோடு வேதனையோடு காணப்படுகிறார்களோ பலவீனங்கள் மாறட்டும். பல வருடங்களாக பல மாதங்களாக என்னுடைய பலவீனம் மாறவில்லையே என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த வாலிப மகனுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய பிரசன்னம் வந்து தொட்டு அற்புதத்தை செய்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். அவருடைய தழும்புள்ள கரம் உங்களை குணமாக்கும். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.